ஓம் நம சிவாய. அன்பே சிவம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கு என்ன manthiram பார்க்க போறோம்னு சொன்னா, ஒரு வராகி தேவியுடைய மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த manthiram மிகவும் சக்தி வாய்ந்த manthiram, வராகி தேவிக்குரியது. இந்த மந்திரத்தை பயன்படுத்தி சர்வ தடைகள் மற்றும் பேய் பிசாசி மனையில் செய்யப்பட்ட வஞ்சனை சூனியங்கள் ஏவல்கள் அத்தனையையும் அறுக்க முடியும். இந்த மந்திரத்தை பயன்படுத்துபவர்கள் நிச்சயமாக ஒரு குருவின் கீழிருந்து முறைப்படி manthiram பயின்றவர்களாக மாத்திரம் இருக்க வேண்டும். இனி பயில நினைப்பவர்களாக இருந்தாலும் அவர்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்துவதென்றால் ஒரு குருவின் கீழிருந்து முறையாக manthiram பயின்று அதற்கு பின்னர் தான் இந்த மந்திரத்தை உபயோகிக்க வேண்டும். சும்மா யாரும் இந்த manthiram பயிலாதவர்கள் இந்த மந்திரத்தை பார்த்து அதை வாசித்து சொல்வதனாலோ இல்லை அதை உச்சரிப்பதனாலோ எந்த பயனும் கிடையாது. மந்திரங்கள் உபயோகிப்பதற்கென்று பல முறைகள் உள்ளது, பல கட்டங்கள் உள்ளது. அதையெல்லாம் கற்று தேறி வந்தவர்கள் மாத்திரம்தான் இந்த மந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். வாங்க இப்ப மந்திரத்துக்குள்ள போகலாம். ஓம் ஐயங்கிளியும் சவ்வும் கிளியும் ஐயம் சிவனருள் பராகி பிரட்டு பிரட்டு இடியிடி சத்ராக்கிச நித்திய அக்னி நம நம சுலோசுரவராகி வாவா ஆரே ஆரே ரசி ரசி அலப்புறம் பூட்டு பூட்டு சுருப் சுழுப்ராக்ஞினி பிரம்மங்கள இகாரவராகி வாவா வந்து சத்ராதே உலாசுலாசு அவன் மணிக்குரலை பிடுங்கி உதிரம் குடிகுடி சர்வ தடைகளையும் விடுவிடு சங்காரத்தாண்டவராகி மாரணம் பண்ணு மாரணம் பண்ணு உருட்டுருட்டு தன் உத்தண்டவராகி பின்னத்து நில்லாதே புறர் சொல் கேளாதே ஒரு எதிர்த்த சத்ராதி சாடு சாடு ஓம் ஆ ஈ சிவாய நம சர்வ பேய் பிசாசு பில்லி பஞ்சினி சூனியங்களும் சர்வ தடைகளும் அறுபட்டு தடைபட்டு போவே சுவாஹா. இதுதான் இந்த மந்திரத்தின் எந்திரம். இப்பொழுதோ நம் மந்திரத்தை உபயோகிக்கும் முறை பற்றி பார்க்கலாம் வாங்க. இப்ப நீங்க ஒரு மனை காவலுக்கு போயிருக்கீங்கன்னு சொன்னா இந்த மந்திரத்தை எப்படி உபயோகிக்கிறதுன்றதை பற்றி பார்ப்போம். நீங்க இப்ப அந்த மனை காவலுக்கு சென்றால் மூலைகளில் அது வீட்டுக்கு முன்புறமோ நீங்கள் மந்திரத்தை பயன்படுத்தி தேங்காய்கள் வெட்டுவீர்கள். அப்படி வெட்டும் போது இந்த மந்திரத்தை பயன்படுத்துவதாக இருந்தால் நீங்கள் இந்த எந்திரத்தை நிலத்தில் வரைந்து பின்னர் எந்திர பிரணவம் சொல்லி தேங்காயை எந்திரத்தின் மீது வைத்து மந்திர உச்சாரணம் செய்து வெட்ட வேண்டும். நீங்கள் ஒரு சூனியத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு நீங்கள் நிவர்த்தி செய்வதற்காக இந்த மந்திரத்தை பயன்படுத்துவதாக இருந்தால் ஆளை அழைத்து ஆளுக்கு நீரோதி அடிக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லி அதன் பின்னர் தேங்காய் எடுத்து அவர் உச்சந்தலையில் வைத்து மந்திர உச்சாரணம் செய்து அதன் பின்னர் நிலத்தில் எந்திரம் வரைந்து எந்திரத்தின் மீது தேங்காயை வைத்து மந்திரத்தை உச்சரித்து மூன்று முறை மந்திரத்தை உச்சரித்து தேங்காயை வெட்ட அவர் சூனியத்தால் ஏற்பட்ட நோய்கள் மற்றும் பாதிப்புகள் அவரை விட்டு விலகும். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.